அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் ஒரு சில ஹெல்த் டிப்ஸை பார்க்க போகின்றோம். அதாவது அதாவது சில முக்கியமான நோய்களுக்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய இயற்கை வைத்திய முறைகளை பார்க்க போகின்றோம். அந்த விதத்தில் நம்முடைய உடலில் யூரிக் அமிலம் அதிகரித்து இருந்தால் அதிகமாக உள்ள யூரிக் அமிலத்தை எவ்வாறு குறைப்பது என்பதற்கு சில டிப்ஸ் தான். அதாவது அனைத்திற்கும் ஆங்கில மருந்தையே நாடி செல்லாமல் அந்த டேப்லெட்ஸ், சில டேப்லெட்ஸ் நம்முடைய கிட்னியை பாதிக்கின்றது, நம்முடைய லிவர் எனப்படும் கல்லீரலை பாதிக்கின்றது. எனவே அந்த சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் பாதிக்கப்படாமல் நாம் அளவுக்கு அதிகமான மாத்திரைகளை உட்கொள்ளும் பொழுது அவை நம்முடைய சிறுநீரகத்தையும் கல்லீரலையும் பாதிக்கின்றது. அவ்வாறு பாதிப்பு ஏற்படாமல் இருக்க நாம் நம் சமையலறையில் நாம் பயன்படுத்தும் சில மருத்துவ சில இயற்கை பொருட்களையும் பயன்படுத்தி கொள்ளலாம். நாம் அன்றாடம் சமையலுக்கு பயன்படுத்தும் பொருட்கள் நம்முடைய இரத்தத்தில் உள்ள யூரிக் அமிலத்தையும் கட்டுப்படுத்த உதவுகின்றது. நம்முடைய இரத்தத்தில் யூரிக் அமிலம் அதிகமாகும் பொழுது நமக்கு மூட்டு வலி வருகின்றது. யூரிக் ஆசிட் கிறிஸ்டல்ஸ் முழங்கால்களில் இரத்தத்தில் படிந்து விட்டால் நமக்கு நடக்க முடியாமல் மூட்டு வலியால் அவதிப்படுவோம். எனவே அந்த யூரிக் அமிலம் அதிகமாக உள்ளது என்று பிளட் டெஸ்ட் எடுத்த பிறகு மருத்துவர்கள் அதற்கான மருந்துகளையும் கொடுப்பார்கள். அந்த டேப்லெட்ஸும் நாம் சாப்பிடுவோம். இருந்தாலும் அந்த டேப்லெட்ஸை குறைத்து கொண்டு நாம் இயற்கையாக சில பொருட்களை உட்கொண்டால் நமக்கு அந்த யூரிக் அமில பா பாதிப்பிலிருந்து யூரிக் அமிலத்தை நாம் குறைக்கலாம். அதற்காகத்தான் நாம் பயன்படுத்த வேண்டிய பொருட்கள் இயற் உள்ளன. அவை யாவென்று பார்ப்போம். அடுத்தபடியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு பொருள் மஞ்சள், டர்மரிக் பவுடர். இந்த டர்மரிக் பவுடர் நமக்கு அதிக அளவு மருத்துவ பலன்களை தருகின்றது. காலையில் வெறும் வயிற்றில் இந்த மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் முதல் இரண்டு ஸ்பூன் ஒரு டம்ளர் தண்ணீரில், ஒரு சின்ன பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போதும், சிறிய ஸ்பூனாக இருந்தால் இரண்டு ஸ்பூன் வெறும் தண்ணீரில் கரைத்து அப்படியே குடிக்க அது நமக்கு யூரிக் அமிலத்தை கட்டுப்படுத்தும். எனவே அதை போல் வெந்தய வெந்தய தேநீர், வெந்தயத்தில் தேநீர் தயாரிக்கலாம். அதாவது தண்ணீரை கொதிக்க வைத்து அதில் சிறிது வெந்தயத்தை போட்டு அந்த வெந்தய வடிகட்டி அதில் நாட்டு சர்க்கரை கலந்து அந்த தேநீரும் நாம் குடிக்கலாம். வெந்தய டீ என்று சொல்லுவோம். இதுவும் யூரிக் அமிலத்தை கட்டுப்படுத்தும். அதற்போல் பார்லி பார்லி அரிசி, பார்லி கஞ்சி வந்து பெரும்பாலும் கர்ப்பிணி பெண்கள் அவர்களுடைய கால் வீக்கம், யூரிக் அமிலம் அதிகமாகும் போது கால் வீக்கம் வந்துவிடும். அதை கட்டுப்படுத்த பார்லி அமில பா பார்லி தண்ணீரை குடிப்பார்கள். அதே போல் நாம் காலையில் வெறும் வயிற்றில் பார்லி அரிசி வாங்கி வைத்து கொண்டு அதை நீரில் கொதிக்க வைத்து அந்த பார்லி தண்ணீரை குடிக்கும் பொழுதும் நமக்கு யூரிக் அமிலத்தின் அளவு கட்டுக்குள் வருகின்றது. அதே போல் நாம் வெந்தயம், இஞ்சி, சீரகம், எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழ நீர், மஞ்சள் தண்ணீர், இது போன்ற பானங்களை, இது போன்ற இயற்கை மருத்துவர்களை, இயற்கை பொருட்களை நம் சமையலறையிலேயே நமக்கு கிடைக்கும் இயற்கை பொருட்களை பயன்படுத்தி நம்முடைய யூரிக் அமிலத்தை கட்டுக்கு கொண்டு வரலாம். அதேபோல் சூப்பர் மார்க்கெட்டில் சில ஆர்கானிக் பொருள்கள் என்று விற்கிறார்கள். அந்த வகையில் ஆப்பிள் சிடர் வினிகார் என்று அழைக்கப்படும் ஆப்பிள் சிடர் வினிகார், அதையும் ஒரு ஸ்பூன் வெறும் தண்ணீரில் ஒரு தண்ணீரில் ஒரு தண்ணீரில் ஒரு டம்ளர் தண்ணீரில் எடுத்துக்கொண்டு அதில் ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் ஆப்பிள் சிடர் வினிகார் கலந்து குடிக்க அதுவும் நம்முடைய யூரிக் அமிலத்தை கட்டுக்குள் கொண்டு வரும். இவ்வாறாக நாம் இயற்கையிலேயே நம் சமையலறையில் உள்ள பொருட்களையே பயன்படுத்தி நம்முடைய யூரிக் அமிலத்தை கட்டுக்கு கொண்டு வந்து மூட்டு வலியிலிருந்து விடுதலை பெறுவோம் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.